வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் அடுத்த 6 மாசம் என் வாழ்க்கை எப்படி இருக்கும், நிறைய விஷயங்கள் தடையாச்சு, நிறைய கிரக பயிற்சிகள் நடந்து கூட என் வாழ்க்கை மாறல, நான் ஒவ்வொரு மாசமும் ராசி பலன் பார்த்தேன், ஆனா எனக்கு மாற்றமே வரல அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களா இருந்தா உங்களுக்கு தான் இந்த வீடியோ. இந்த வீடியோல அடுத்த 6 மாசம் உங்க வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பிரதிபலிக்கும் ஒரு கால கண்ணாடியாவே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த கிரக பயிற்சிகள் எல்லாத்தையும் கிரக அமைப்புகள் எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து உங்களுக்கு மாத ராசி பலனா போடும்போது நீங்க ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யலாம்னா கூட நீங்க திட்டமிடுறதுக்குள்ளேயே ஒரு மாசம் முடிஞ்சிருது. அதனாலதான் அடுத்த 6 மாசம் எப்படி இருக்கும்னு பார்க்க போறோம். எந்த ராசிக்கு இந்த வீடியோ அப்படின்னா தனுசு ராசிக்கு தான் அடுத்த 6 மாசம் உங்க வாழ்க்கை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போறோம். தனுசு ராசியில நீங்க மூல நட்சத்திரத்துல 1 2 3 4ஆம் பாதத்துல பிறந்திருந்தாலும் சரி, புராட நட்சத்திரம் 1 2 3 4ஆம் பாதம் அல்லது உத்திராட நட்சத்திரத்தின் முதல் பாதம், இதுல எதுல பிறந்திருந்தாலும் இந்த ராசி பலன் வீடியோ உங்களுக்கு அப்படியே பொருந்தும். ஏன்னா ராசியின் அடிப்படையில தான் இந்த பலன்களையே நான் சொல்ல போறேன், நட்சத்திரத்தின் அடிப்படையில நான் சொல்லல. அதனால கண்டிப்பாக அடுத்த 6 மாதம் உங்கள் வாழ்க்கையை பிரதிபலிக்கும் கால கண்ணாடியாக இந்த வீடியோ இருக்க போகுது. அடுத்த 6 மாசத்துல நீண்ட கால பயிற்சி ஆகக்கூடிய கிரகமான குருவோ சனியோ ராகுவோ கேதுவோ பயிற்சி ஆக போறதில்ல. மாதாந்திர கிரகங்கள் மட்டும்தான் பயிற்சி ஆக போகுது. அப்ப இந்த மாதாந்திர கிரகங்கள் எங்கெங்க பயிற்சி ஆக போகுது, இந்த குரு எங்கே இருக்கிறார், சனி எங்கே இருக்கிறார், ராகு எங்கே இருக்கிறார், கேது எங்கே இருக்கிறார், இதையெல்லாம் கணித்து, அதே போல் சனி பார்க்கும் இடங்கள், குரு பார்க்கும் இடங்கள், இதையெல்லாம் வச்சுதான் உங்களுக்கு இந்த பலன் சொல்றதுனாலதான் இவ்வளவு அழுத்தமா சொல்ல முடியுது. அடுத்த 6 மாசம் உங்க வாழ்க்கையை பிரதிபலிக்கும். அப்படிப்பட்ட இந்த 6 மாதம் தனுசு ராசிக்கு எப்படி இருக்கும்? தடைகள் விலகும், தாமதங்கள் குறையும், நீங்க நடக்காதுன்னு நினைச்சு ஓரங்கட்டுன சில முயற்சியை கூட இப்ப தூசு தட்டுற நிலைமை ஏற்படும், அதற்கான வாய்ப்பு கிடைக்கும். கடன் கட்டாயம் குறையும், உங்களுக்கான வாய்ப்புகள் வரிசையாக வரும். நீங்க எந்த வயதில் இருந்தாலும் எந்த துறையில் இருந்தாலும் உங்களுக்கு ஏற்ற ஒரு நியாயமான உங்கள் கோரிக்கை நிறைவேறும் காலமாக அடுத்த 6 மாதம் தனுசு ராசிக்கு இருக்கும். உங்களுக்கான ஏதாவது ஒரு முக்கியமான பாயிண்ட் நீங்க மிஸ் பண்ணாம இருக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா நம்ம வாழ்க்கை மாறுறதுக்கு, நமக்கு அற்புதம் நடக்கிறதுக்கு ஒரு 6 மாசத்தை பத்தி பேசுறோம். அதுக்கு ஒரு 10 நிமிடம் ஒதுக்குறதுல எந்த தவறும் இல்லை. இந்த சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறோம்னா சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நம்ம போடக்கூடிய வீடியோ அடுத்தடுத்தது வருவதும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்க அப்ப பார்க்கலாம், அல்லது ஃப்ரீயா இருக்க நேரத்துல நம்ம பார்க்கலாம். அதுக்கு தான் நோட்டிபிகேஷன்ல அந்த வீடியோ வரணும். அதுக்கு நீங்க பெல் பட்டன்ல ஆளுங்கிற அந்த ஆப்ஷனை கொடுத்துருக்கணும். இந்த வீடியோவை நீங்க லைக் பண்ணும்போது யூடியூப் நிறைய தனுசு ராசி தனுசு லக்னத்துல உங்களை போல இருக்கிறவங்களுக்கும் போய் தானாகவே காமிக்கும். நீங்க நேரடியாவே ஃபேஸ்புக் குரூப்ல யாருக்காவது அனுப்பலாம், வாட்ஸ்அப்ல வாட்ஸ்அப் குரூப்ல அனுப்பணும்னா வீடியோவுக்கு கீழே இருக்கிற ஷேர் பட்டனை பிரஸ் பண்ணீங்கன்னா அதுலயே உங்களுக்கு எல்லா ஆப்ஷனுமே காமிக்கும். தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான். அவர் இப்ப 7ஆம் இடமான மிதுன ராசியில இருக்கிறார். அடுத்தது தனுசு ராசிக்கு 3ஆம் இடமான கும்ப ராசியில் ராகு.
தனுசு ராசிக்கு 4ஆம் இடமான மீன ராசியில் சனி, தனுசு ராசிக்கு 9ஆம் இடமான சிம்ம ராசியில் கேது. இதுதான் நீண்ட கால கிரகங்கள் இருக்கக்கூடிய இடம். அப்ப இந்த கிரகங்கள் அங்கே அமர்ந்து பார்க்கும் இடங்களை வச்சு நம்ம பலன் சொல்றோம்னு சொன்னோம். இப்ப குரு உங்களோட ராசிநாதன், அவர் 7ஆம் இடமான மிதுன ராசியில் இருந்து தன்னுடைய 5ஆம் பார்வையால் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான துலாம் ராசியை பார்க்கிறார். 11ஆம் இடம் என்பது ஒருவருக்கு லாபத்தையும் ஆசையையும் நிறைவேற்றி வைக்கும். அப்ப லாபஸ்தானத்தை குரு பார்க்கிறார். குரு யாரு? உங்க ராசிநாதன். இன்னொன்னு தனகாரகன் 12 ராசிக்குமே. அப்ப பணம் சார்ந்த ஆசைகள், பணம் சார்ந்த எண்ணங்கள், உங்களுக்கு பணம் சார்ந்த பிரச்சனைகள், பணம் சார்ந்த கவலைகள் எல்லாமே சரியாகிடும். 11ஆம் இடம் யாரோட வீடு? சுக்கிரனின் வீடு. நிறைய பேர் தனுசு ராசிக்காரங்க இவ்வளவு நாள் நினைச்சிட்டு இருப்பீங்க, குருவுக்கு சுக்கிரன் எதிரி, அப்ப கண்டிப்பாக தனுசுக்கு சுக்கிரன் நல்லது செய்யாதுன்னு. இங்கே சுக்கிரன் நல்லது செய்யாதுங்கிறதே தவறு. காரணம் என்னன்னா, இங்க 11ஆம் அதிபதி லாபத்தை தரக்கூடியவர், உங்க ஆசையை நிறைவேற்றக்கூடியவர். அப்ப மீன ராசிக்கு சுக்கிரன் என்ன பலன் தராரோ அதையே தனுசு ராசிக்கு தருவாருன்னு நம்ம கணக்குல எடுத்துக்கிட்டா அது தப்பா போய் முடிஞ்சிடும். அப்ப உங்களோட லாபமும் ஆசையும் நடக்கணும்னா 11ஆம் அதிபதியை நீங்க ஆக்டிவேட் செய்யணும். அப்ப 11ஆம் அதிபதி யாரு? சுக்கிரன். சுக்கிரனோட அதிபதி யாரு? கடவுளில் தாய் மகாலட்சுமி. அப்ப 11ஆம் அதிபதியை நீங்க எப்பவுமே நினைச்சிட்டு எதை செஞ்சாலும் நடக்கும். ஒரு பணம் சார்ந்த முயற்சிக்கு போறீங்கன்னா கூட நீங்க மகாலட்சுமியை நினைச்சிட்டு போனா பணம் வரும். இன்னொன்னு, மகாலட்சுமி தான் பணத்தையும் குறிக்கக்கூடியவர். ஏன்னா அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் 16 செல்வங்களையும் தன்னுள் வைத்திருக்கக்கூடியவர் யாருன்னா கடவுளில் தாய் மகாலட்சுமி. அப்ப உங்களுக்கு 11ஆம் அதிபதியான மகாலட்சுமியை நீங்க தினம்தோறும் காலையில நினைச்சிட்டு அந்த நாளை தொடங்கி பாருங்க, அந்த நாள் அற்புதமாக இருக்கும். இங்க ராசி பேதமே கிடையாது. ஏன்னா 11ஆம் அதிபதி தான் லாபத்தை கொடுக்கிறவர் மட்டும் இல்லாம ஆசையை நிறைவேற்றக்கூடியவர். உங்க ஆசை வீடு கட்டுறது, கடன் வாங்குறது, கடனை கட்டுறது, நோய் தீர்க்கிறது, வீடு கட்டுவது, வீட்டு மனை வாங்குறது, வண்டி வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறது, திருமண தடையை நீக்கிறது, திருமண வாழ்க்கையில் இருந்த சிக்கலை சரி செய்வது, வெளிநாட்டு வேலை, பிடிச்ச கல்லூரி பள்ளியில் இடம் வாங்குறது, பிடிச்ச கோர்ஸ் படிக்கிறது, ஒரு போட்டியில் வெற்றி பெறுவது, கலைத்துறையில் ஜெயிப்பது, அரசியலில் சாதுரியமான சாணக்கியத்தனமான ஒரு நபராக வருவது போன்ற எந்த கோரிக்கையாக இருந்தாலும், விவசாயம் தலைப்பது, மாற்றுத்திறனாளிகளுக்கு சலுகைகள், மானியங்கள், வேலை வாய்ப்பு கிடைப்பது, இல்லத்தரசிகளுக்கு நிம்மதி கிடைப்பது, எதுவாக இருந்தாலும் நீங்க 11ஆம் இடத்தை ஆக்டிவேட் செய்யணும். அப்ப கமெண்ட்ல போய் ஜெய் மகாலட்சுமின்னு பதிவிட்டு உங்கள் பெயர், ராசி, நட்சத்திரத்தையும் உங்களுக்கு என்ன கோரிக்கை இருக்கு, உடனே உங்களுக்கு என்ன நிறைவேறணும் அப்படின்னு அது ஒன்றோ இரண்டோ மூன்றோ என்னென்ன தேவைகள் இருக்கோ அதை நீங்க பதிவிடுங்கள். உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில்ல, அதாவது சக்தி பீடத்தில் 52வது சக்தி பீடமாக பக்தர்களால் கருதப்படக்கூடிய உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில்ல உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரம், உங்களோட பிரச்சனைகளை சொல்லி அர்ச்சனை செய்யப்படும். அந்த அர்ச்சனை வீடியோவும் இந்த சேனல்லையே உங்களுக்கு ஒளிபரப்பும் செய்யப்படும்.
அதுக்குதான் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நம்ம வந்து அந்த பூஜை வீடியோ போடும் பொழுது உங்க ராசி நட்சத்திரமும் அதுல இடம்பெறுவதை நீங்களே பார்க்கலாம். தனுசு ராசியை சார்ந்த தொழில் வியாபாரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஏற்றம் தரும் காலம். ஏன்னா 7ஆம் இடமான மிதுன ராசியில் இருக்கும் குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்கிறார். அப்ப தொழில் வியாபாரம் வேலை சம்பந்தமா நீங்க எடுக்கிற எந்த முயற்சியும் இப்ப பலனை தரும். சின்ன முயற்சி கூட பெரிய அளவுல பலனை தரும் காலம்னா அது இந்த 6 மாதம். இந்த 6 மாதத்தில் உங்கள் தடைகள் எல்லாமே விலகிடும். தொழில்ல ஏதாவது ஒரு ஆர்டர்ஸ் பெண்டிங்ல இருக்கு, செய்ய முடியல, அல்லது ஆர்டர்ஸ் கம்மியா இருக்கு, வியாபாரத்துல மந்தமா இருக்குன்னா அது எல்லாமே இப்ப மாறிடும். பௌர்ணமி தினத்துல நீங்க மகாலட்சுமி ஆலயத்துல மத்தியானம் 1 மணில இருந்து 2 மணிக்குள்ள போய் தொழில் துறையில் இருக்கக்கூடியவர்கள் 10 தேங்காயில் தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். உங்கள் தொழிலில் பெரிய அளவுல வளர்ச்சி கிடைக்கும். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னத்தில் பிறந்தவர்கள் எந்த கோரிக்கையாக இருந்தாலும் பௌர்ணமியில மதியம் 1 மணியிலிருந்து 2 மணிக்குள்ள போய் நீங்க தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக பெரிய அளவிலான வெற்றி, தடைகள் நீக்கப்படும். உங்களுக்கான செல்வ வளம் கிடைக்கும். கடனை குறைப்பதற்கு பண ஆதாரமே இல்லைங்க, நிதி ஆதாரமே இல்லை, பணம் வரவேண்டிய வழியும் தெரியல, 1-2 பணம் வரவேண்டியது வருமானு தெரியலனா அந்த பண வரவில் இருந்த சிக்கல் உங்களுக்கு சரியாகும். உங்களுக்கு சொத்து வரலையா, உறுதியாக அந்த சொத்து வந்து சேரும். முன்னோர்களின் ப்ராப்பர்ட்டி, அசையும் சொத்து அசையா சொத்து நியாயமா வரலைன்னா நீங்க இந்த காலகட்டத்துல முயற்சி செய்யுங்க, வரும். இந்த காலகட்டத்தில் வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம். வெளி மாவட்டம், வெளி ஊர், வெளிநாடு எங்க வேணாலும் நீங்க விரிவுபடுத்தலாம். அதற்கு ராகு பகவான் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். ஏன்னா ராகு 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்துல இருக்கிறார், தொழில்காரகனான சனியின் வீட்டுல இருக்கிறார். அப்ப சனியின் வீட்டில் ராகு இருக்கும் பொழுது உங்களோட முயற்சிகள் பெரிய அளவில் வெற்றி அடையும். நீங்க இவ்வளவு நாள் இதெல்லாம் நடக்காதுன்னு நீங்க எந்த முயற்சியை கைவிட்டீங்களோ அந்த முயற்சி கூட இப்ப உங்களுக்கு வேகமாக நடைமுறைப்படுத்தப்படும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான காலகட்டமாக அடுத்த 6 மாதம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். திருமண தடை, கண்டிப்பாக திருமண தடையால் பாதிக்கப்பட்ட தனுசு ராசி தனுசு லக்னக்காரர்கள் உறுதியாக இந்த காலகட்டத்தில் ராகுவும் சந்திரனும் இணையும் செப்டம்பர் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வரும் பௌர்ணமி தினத்துல நீங்க மகாலட்சுமியின் ஆலயத்தில் நீங்கள் வந்து சுயம்வர கலா பார்வதி ஹோமத்துல கலந்து கொண்டால் திருமண தடை நீங்கும். இந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமம்ங்கிறதே முதல்ல இதை யார் செஞ்சாங்கன்னா பார்வதி தேவி தான் பரமேஸ்வரனான சிவபெருமானை திருமணம் செய்து கொள்வதற்காக இங்க பயன்படுத்திய மந்திரம் தான் இன்னைக்கும் இந்த ஹோமத்தின் மூல மந்திரமா இருக்கு. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த ஹோமம் திருமண தடைக்கான கடைசி பரிகாரமாகவும் 100% வெற்றியை தரும் பரிகாரமாகவும் ஜோதிட சாஸ்திரத்திலையும் முன்னோர்கள், சித்தர்கள், யோகிகள், ஞானிகள் பலர் சொன்ன பரிகாரம் இதுதான். இந்த பரிகாரத்தை மகாலட்சுமி ஆலயத்தில் செய்வது விசேஷம். ஏன்னா உங்களுக்கு ஆசை நிறைவேற்றி தருவது யார்? மகாலட்சுமி, 11ஆம் அதிபதி. அப்ப 11ஆம் அதிபதியான மகாலட்சுமியின் ஆலயத்தில் இன்னொன்னு, மகாலட்சுமி தான் கலத்திர காரகன். கலத்திரம்னா கல்யாணம், கலத்திர காரகன்னா கல்யாணத்திற்கு காரணமான கிரகம்னா அது சுக்கிரன், அதன் அதிபதி மகாலட்சுமி. அப்ப மகாலட்சுமியின் ஆலயத்தில் பௌர்ணமிங்கிறது மகாலட்சுமிக்கு பிடித்த நாள். அன்னைக்கு செய்யக்கூடிய இந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமம் திருமண தடையை நீக்கும். ஏற்கனவே திருமணம் ஏற்பாடு செஞ்சு மண்டபம் பேசி சவுளி எடுத்து அல்லது பத்திரிகை கொடுக்க ஆரம்பிச்சு நின்னு போயிருந்தா கூட இனி அந்த தடை விலக்கப்படும். குடும்பத்துல கணவன் மனைவியோட சண்டை சச்சரவு, எப்ப பார்த்தாலும் ஏதோ ஒண்ணு சண்டை வந்துட்டே இருக்கு, அல்லது பிரிஞ்சு வாழ்ற தம்பதியர் ஒன்று சேர்வதற்கு, விவாகரத்து வழக்கில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வருவதற்கு, இது எல்லாவற்றிற்குமே கடைசி பரிகாரம். இதுவரை லட்சம் பேர் பலன் பெற்ற உலக பிரசித்தி பெற்ற இந்த பரிகார ஹோமமான சுயம்வர கலா பார்வதி ஹோமத்தில் விடுமுறை நாளான ஞாயிற்றுக்கிழமை, இந்த ஒரு வருஷத்துல 12 பௌர்ணமி, இந்த 12 பௌர்ணமியில விடுமுறை நாள்ல ஒரு சில பௌர்ணமி தான் வரும். அதுல இந்த பௌர்ணமி செப்டம்பர் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையான விடுமுறை நாள்ல வருது. இதை பயன்படுத்தி கொள்ளுங்க. ஏன்னா திருமண தடைங்கிறது பெரிய அளவுல ஒரு வேதனையை இன்னைக்கு தருது. ஜாதகத்துல குரு ராகு சேர்க்கை, குரு கேது சேர்ந்திருக்கிறது, சூரியன் செவ்வாய் சேர்ந்திருப்பது, சூரியன் சுக்கிரன், குரு சனி சேர்க்கை, லக்னத்தில் ராகு அல்லது கேது, ராசியில் ராகு அல்லது கேது, 7ஆம் இடத்தில் ராகு அல்லது கேது, 8ஆம் இடத்தில் ராகு அல்லது கேது, தாரதோஷம், சர்ப்பதோஷம் அல்லது ராகு கேது தோஷம், புணர்ப்பு தோஷம், இந்த மாதிரி எந்த தோஷத்தையும் நீக்க வல்ல பரிகார ஹோமத்தில் கலந்து கொள்ளும் வாய்ப்பை தவற விட்டு விடாதீர்கள். வெளியூர்ல இருக்கும் வேலை கிடைக்கலன்னா இந்த ஞாயிற்றுக்கிழமைக்கு இப்பொழுதே முன்பதிவு பண்ணிடுங்க. ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு. இந்த ஹோமம் மகாலட்சுமி ஆலயத்துல உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவக்கிரக திருக்கோவில்ல சேலம் மாவட்டம் தலைவாசல் நடக்குது. இந்த பௌர்ணமி விசேஷமான பௌர்ணமி. நேத்திரமும் ஜீவனும் பரிபூரணமாக இருக்கும் ஒரு அற்புத நாள். ராகு 3ஆம் இடத்தில் இருக்கிறார். அங்கே சனியின் வீட்டில் அங்கே சந்திரன் போய் இணைவு பெறுகிறார். அப்ப ஜாதகத்தில் சர்ப்பதோஷம், ராகு கேதுவினால் தடை, ராகு கேது உள்ள ஜாதக நபர்கள் இந்த ஹோமத்தில் கலந்து கொண்டால் கட்டாயம் திருமண தடை உடனடியாக விலகிவிடும். ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டு முன்பதிவு பண்ணிடுங்க. குறிப்பிட்ட அளவுக்கு மேல அங்க இடவசதி இருக்கு அப்படின்னு அவங்க சொல்லி இருக்கிறதுனால முதலில் நீங்க பதிவு பண்ணிடுங்க. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல வந்த உடனே முன்பதிவை நிறுத்திடுவாங்க. இந்த பரிகார ஹோமத்துல இது வரைக்கும் லட்சம் பேருக்கு மேல திருமண தடை நீக்கப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட பிரசித்தி பெற்ற உலக புகழ்பெற்ற இந்த ஹோமத்தில் வந்து கலந்து கொள்வது விசேஷம். விடுமுறை நாள்ல பௌர்ணமியும் கூடி வருவது இன்னும் விசேஷம். இதை சரியாக பயன்படுத்தி கொண்டு திருமண தடையை, குடும்ப வாழ்க்கையில் இருந்த சிக்கலை வாழ்க்கை துணையில் இருந்த பிரிவினையை, திருமண உறவில் இருந்த வழக்குகளை சரி செய்து கொள்ளுங்கள். அற்புதமான வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அரசியலில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யும் முயற்சிகள் பெரிய அளவிலான வெற்றி அடையும், பலனை தரும். நீங்க நீண்ட காலம் திட்டமிட்ட சில முயற்சிகளை இப்பொழுது நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். அதை நடைமுறைப்படுத்தினால் அதில் உடனடியான வெற்றி கிடைக்கும், கைமேல் பலன் கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு தடைகள் விலகும், தாமதம் கண்டிப்பாக குறையும். ஏற்கனவே எந்த ப்ராஜெக்டும் முடியாம இருந்தாலோ, பணம் வராம இருந்தா, உங்களுக்கான ஊதியம் வரல, அல்லது உங்களுக்கு நியாயமா வர வேண்டிய காசு வரலைன்னா அது இப்ப வரும். பொதுவாகவே கலைத்துறையினரும் அரசியல்வாதிகளும் நீங்க உங்களோட துறையில் வெற்றி அடைவதற்கு, உச்ச இடத்தை நீங்கள் அடைவதற்கு, பெரிய அளவிலான பாப்புலாரிட்டியை பெறுவதற்கு மகாலட்சுமியின் ஆலயத்துல அஸ்திர பூஜைன்னு ஒண்ணு இருக்கு. அந்த அஸ்திர பூஜையை செஞ்சுக்கிட்டீங்கன்னா பெரிய அளவிலான சக்சஸ் கிடைக்கும். அரசியல்ல புறக்கணிக்கப்பட்டவர்கள், அரசியல்ல ஓரங்கட்டப்பட்டவர்கள், அரசியல்ல வாய்ப்பு கிடைக்கல, அல்லது கலைத்துறையில நான் வந்து முன்ன நல்லா பர்ஃபார்ம் பண்ணேன், இப்ப நான் வந்து வீட்டுலதான் முடங்கி கிடக்குறேன், அல்லது எனக்கு நிறைய வாய்ப்புகள் வரல, அல்லது என்னோட விஷயங்கள் தடையாகுது, நான் எந்த ஒரு விஷயத்தை தொடங்கினாலும் ஏதோ ஒரு காரணத்துல தடையாயிடுது, இவங்களுக்கெல்லாம் நான் தனிப்பட்ட முறையில ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய பரிகாரம் அப்படின்னாலே அது மகாலட்சுமி அஸ்திர வேள்வி. இந்த அஸ்திர வேள்வியை செய்யும் பல அரசியல் பிரபலங்கள், பல திரை பிரபலங்கள் உச்ச நட்சத்திரமாக மாறியிருக்காங்க. பெரிய லிஸ்டே நான் சொல்ல முடியும். அந்த அளவிற்கு புகழ் பெற்ற பவர்ஃபுல்லான இந்த பரிகார வேள்விக்கு பேர் தான் மகாலட்சுமி அஸ்திர வேள்வி. உங்க ஜாதகத்துல சூரியன் சுக்கிரனின் தன்மையையும் உங்களுக்கு நடக்கிற தசாபுத்தியையும் பொறுத்து எந்த நாள்ல செய்யணுங்கிறத மட்டும் நீங்க சரியா முடிவெடுத்து அந்த நாளில் மகாலட்சுமி ஆலயத்தை நீங்க நாடி நீங்கள் அந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது, புதிதாக நீங்க வந்து ஒரு யூடியூப்ல வரணும்னு நினைக்கிறீங்க, இன்ஸ்டாகிராம்ல வரணும், அல்லது ஃபேஸ்புக்ல நீங்க இன்ஃபுளுயன்சரா மாறணும்னு நினைக்கிறீங்க, அல்லது நீங்க கலைத்துறைக்குள்ள புதுசா நுழையக்கூடிய நபர்களாக இருக்கிறீங்க, யாராக இருந்தாலும் சரி உங்களுக்கு பெரிய வாய்ப்பு கிடைக்கும். சின்ன திரை, வெள்ளித்திரை, சோசியல் மீடியா எதுல ஜொலிக்கணும்னாலும் மகாலட்சுமி தான் வந்து கலைத்துறையை குறிக்கக்கூடிய கிரகமும், அதே போல பிரபலத்துவத்தை குறிக்கக்கூடிய கிரகமும் சுக்கிரனே. அப்ப ஒருவர் பிரபலம் அடையணும் அரசியல்லையோ அல்லது கலைத்துறையிலையோனா மகாலட்சுமி அஸ்திர வேள்வி இதை செய்யுங்க. பெரிய அளவிலான வெற்றி, பெரிய அளவிலான ரீச் உங்களுக்கு உடனே கிடைக்கும். ஏன்னா இதுதான் கலைத்துறைக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷலைஸ்டு பரிகாரம். இந்த காலகட்டத்துல மாணவ மாணவிகள் விரும்பின காலேஜ்லயோ ஸ்கூல்லயோ விரும்பின கோர்ஸ் கிடைக்கும். நீங்க ஒரு எக்ஸ்ட்ரா லாங்குவேஜ் கத்துக்கணும், எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்ல நீங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணும், இது எல்லாத்துக்குமே இந்த காலம் சூப்பரா இருக்கும். அதே போல் விளையாட்டு வீரர் விநாயகர்கள், நீங்க ஏதாவது ஒரு போட்டியில கலந்துக்கணுங்கிறதாங்க என் லட்சியம். நான் அதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்றேன், ஏதோ ஒரு ஃபெயிலியர் ஆயிடுது அல்லது ஏதோ ஒரு தகுதி சுற்றுல நான் வந்து ஃபெயிலியர் ஆடுறேன்னா இப்ப ட்ரை பண்ணுங்க, சூப்பரா வந்துருவீங்க. இந்த காலகட்டம் பொன்னான காலகட்டம். இல்லத்தரசிகளுக்கு இந்த காலம் சூப்பரான காலம். உங்க வீட்டு உபயோகப் பொருள் ஏதாவது ரொம்ப நாளா ரிப்பேரா இருக்கு, அல்லது மாத்தணும்னு நினைக்கிறீங்க, புதுசா ஒண்ணு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, வாங்க முடியல. வீட்டை வந்து நீங்க பெயிண்ட் பண்ணணும், இல்ல ரிப்பேர் பண்ணணும், கபோர்டு ஒர்க் எல்லாம் சேஞ்ச் பண்ணணும், இல்ல வேற ஏதாவது ஒரு விரிசல் மாதிரி இருக்கு அதெல்லாம் சரி பண்ணணும், இல்ல எக்ஸ்ட்ரா மேல ஒரு ஃப்ளோர் கட்டணும், இல்ல ஒரே ஒரு ரூம் கட்டணும், அந்த மாதிரியான எந்த ஒரு ஆசையும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நடக்கும். அதே மாதிரி குடும்பத்துல ஏதாவது ஒரு ஃப்ரிக்ஷன் இருக்கு, ஏதோ ஒரு மன அழுத்தம், ஒரு டென்ஷன், டிப்ரெஷன் போயிட்டே இருக்கு, சண்டை சச்சரவு நடந்துட்டே இருக்குன்னா அது இப்ப சரியாகும். குடும்பத்தில் அமைதியும் சந்தோஷமும் மன மகிழ்ச்சியும் தவழும் காலமாக இந்த 6 மாதம் உங்களுக்கு இருக்கும். விவசாயிகளுக்கு பொன்னான காலம்னு சொல்லணும். ஏன்னா குரு 7ஆம் இடமான மிதுன ராசியில் இருக்கிறார். அதாவது புதனும் குருவும் விவசாயத்தை முழுமையாக குறிக்கக்கூடியவர்கள். அப்ப விவசாயத்தை குறிக்கக்கூடிய புதனின் வீட்டில் உங்கள் ராசிநாதன் குரு அமர்ந்திருக்கும் பொழுது விவசாயம் தலைக்கும், வெற்றி அடையும், லாபம் உயரும், விவசாயத்தில் தன்னம்பிக்கை தைரியம் வரும். விவசாயம் செய்யும் உங்களுடைய நிலத்தின் அளவை நீங்க அதிகரிக்கலாம். மாற்றுத்திறனாளிகள் அரசின் உதவியோ தனியாரின் உதவியோ நீங்க எதை எதிர்பார்த்திருந்தாலும் அது கிடைக்கும். அல்லது எதுக்கு நீங்க முயற்சி செஞ்சாலும் நடக்கும். உங்கள் நீண்ட கால ஆசை அல்லது ஒரு கனவு நனவாகும் ஒரு உன்னத காலமாக இந்த 6 மாதம் உங்களுக்கு இருக்கும். இந்த காலகட்டத்தில் முதியோர்கள்னு சொல்லக்கூடிய சீனியர் சிட்டிசன்களுக்கு பொன்னான காலகட்டம். கௌரவ பதவிகள், கௌரவ வாய்ப்புகள், உங்களுக்கு கௌரவ ஆலோசகர் பதவி, கன்சல்டன்ட் பதவி போன்றவையெல்லாம் கிடைக்கும். NGO, trust போன்ற இடத்துலலாம் உங்களை ஆலோசகராக நியமிப்பார்கள். குடும்பம் உங்களோட பேச்சை கேட்கும். உங்களுக்கு பழைய நண்பர்கள், பழைய உறவுக்காரர்களின் சந்திப்பு நிகழும். நீண்ட காலம் நீங்க ஏதாவது ஒரு பயணம் மேற்கொள்ளணும்னு ஆன்மீகமோ அல்லது உறவுகளை சந்திக்கிறதோ அந்த மாதிரி ஒரு பயணம் இந்த காலகட்டத்தில் அமையும். அதன் வழியாக உங்கள் மனம் நிம்மதி அடையும். எந்த விதமான வெற்றியும் கிரக அமைப்புகள் சாதகமாக வரும்போது செஞ்சிடணும். கிரக அமைப்புகள் சாதகமாக இல்லாத காலத்துல நம்ம ஒரு பயணம் செய்வதை விட கிரக அமைப்புகள் சிறப்பாக இருக்கும் பொழுது செய்யும் காரியம் உடனடியாக வெற்றியடையும், வேகமாக நடக்கும். திருமண தடை, குழந்தை பாக்கியம், வேலை வாய்ப்பு, தொழில், வியாபாரம், அரசியல், கலைத்துறை, இல்லத்தரசிகள், மாற்றுத்திறனாளிகள், சீனியர் சிட்டிசன்கள் என்று எல்லா துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் இந்த 6 மாதம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு கோல்டன் பீரியட்னு சொன்னாலும் அது மிகைப்படுத்துதல் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு கோல்டன் பீரியடை நீங்க சரியா பயன்படுத்திங்க. மகாலட்சுமி தினந்தோறும் நீங்க மனதில் நினைக்க மறந்து விடாதீர்கள். ஒரு நாள் காலையில தொடங்கும் பொழுது ஜெய் மகாலட்சுமின்னு சொல்லிட்டு தொடங்குங்க. அந்த நாள் அற்புதமாக அமையும். அப்ப இந்த 6 மாதமும் நீங்கள் மகாலட்சுமி வழிபாடு செய்ய மறந்து விடாதீர்கள். பௌர்ணமி தினத்தில் நீங்க தேங்காய் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் மகாலட்சுமியின் ஆலயத்தில். உங்களுக்கு மகாலட்சுமி ஆலயம் உங்க ஊர்ல இல்லைன்னா ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. உங்க ஊருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய மகாலட்சுமி கோவிலை பற்றிய தகவலை ஆபீஸ்ல உங்களுக்கு சொல்லுவாங்க. பௌர்ணமியில மகாலட்சுமி கோவில்ல மதியம் 1 மணியிலிருந்து 2 மணிக்குள் தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சா ஃபர்ஸ்ட் கடன் குறையும், பண வரவில் இருந்த சிக்கலும் சொத்து சிக்கலும் சரியாகும். லக்ஷ்மி கோவிலுங்கிறதுனால திருமண தடையும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். விரும்பிய விஷயங்கள் 11ஆம் அதிபதியாக இருப்பதால் விரும்பிய விஷயங்கள் எது கிடைக்கணும்னாலும் இந்த தேங்காய் தீபம் பெரிய அளவிலான வெற்றியை தரும். ஸோ அதை வந்து நீங்க பர்ஃபெக்டா செய்யுங்க.
இந்த 6 மாசத்துல உங்களுக்கு 6 பௌர்ணமி தான் வருது. இந்த 6 பௌர்ணமியை 6 6 நாள 180 நாள்ல நம்ம 6 நாளை இறைவனுக்காக ஒதுக்கினால் இந்த 6 மாதம் அற்புதமாக இருக்கும். வீடியோவுக்கு கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க போய் ஜெய் மகாலட்சுமின்னு போட்டுட்டு உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரம், உங்களுக்கு எது உடனடியாக நடக்கணும், எது கிடைக்கணும், எது வேணுங்கிறதையும் நீங்க பதிவிடுங்கள். உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில்ல உங்கள் பெயர், ராசி, நட்சத்திரமும் உங்கள் கோரிக்கை உடனடியாக நிறைவேறுவதற்கும் கோவிலில் உங்களுக்கு பூஜை செய்யப்பட்டு அந்த வீடியோவும் உங்களுக்கு நம்ம சேனல்லையே ஒளிபரப்பு செய்யப்படும். அந்த வீடியோவை பார்க்கறதுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டன்லையும் ஆல் ஆப்ஷன் கொடுத்து வச்சுடுங்க. அப்ப நம்ம அந்த வீடியோவை எப்ப போடும் பொழுதும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனை காமிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு அடுத்த 6 மாதம் உங்கள் வாழ்க்கையில் தன்னம்பிக்கை, தைரியம், மன உறுதியை தரும்னு நீங்க நம்புனா லைக் பண்ணுங்க. மற்ற தனுசு ராசி அல்லது தனுசு லக்னத்தில் பிறந்த நண்பர்கள், உறவுக்காரங்க, அக்கம் பக்கத்துல இருக்கவங்க, ஃபேஸ்புக்ல இருக்கவங்க, ஃபேஸ்புக் குரூப்ல இருக்கவங்க, வாட்ஸ்அப்ல இருக்கவங்க, வாட்ஸ்அப் குரூப்ல இருக்கிறவங்களுக்கு ஷேர் பண்றதுக்கு வீடியோவுக்கு கீழே இருக்கிற ஷேர் பட்டனை போய் நீங்க பிரஸ் பண்ணுங்க. இந்த பொன்னான காலகட்டத்தை தவற விடாதீர்கள் என்று கேட்டுக்கொண்டு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். இதே போல் சிறந்த இன்னொரு வீடியோவில் நாம் மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.